முதலில் தலைப்புச் செய்திகள். 98,000 கோடி ரூபாவை கடனாக பெற்றுள்ள அநுர மீண்டும் ரணில் பிரதமராகலாம் என்கிறார் ராஜித. விருந்து கொடுத்தால் MP பதவி பறிபோகும், தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. பரீட்சை வினாத்தாள்கள் முன்கூட்டியே கசிவதை தடுக்க புதிய முறைமை. அதிகாரிகள் அசம்பந்த போக்கு, இலங்கையில் நோயாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. 1,50,000 கிலோ வெடிபொருள் இஸ்ரேலுக்கு புறப்பட்ட ஆயுத சரக்கு கப்பலால் சர்ச்சை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. நாட்டின் கடன்களை மீள செலுத்துவது பெரிய விடயமல்ல என தெரிவித்த அநுரகுமார திசாநாயக்க தற்போது 98,000 கோடி ரூபாவை கடனாக பெற்றுள்ளார். அரசாங்கம் இவ்வாறு பயணிக்குமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பிரதமராக வேண்டி வரும் என புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி தேர்தல் வழிநடத்தல் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் வெளிநாட்டு கடனான 42 பில்லியன் டாலரை செலுத்துவது பாரிய விடயமாயென அநுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடையில் தெரிவித்திருந்தார். ஆனால் அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாமல் தற்போது 98,000 கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். அது மாத்திரமல்லாது பணத்தையும் அச்சிட்டுள்ளார்கள். ரணில் விக்ரமசிங்க பணம் அச்சிடாமலேயே மக்களுக்கு நிவாரணம் வழங்கினார். அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க நடவடிக்கை எடுத்தார். அதேபோன்று ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு இந்தளவு வாகனம் எதற்கு என அவர் கேட்டிருந்தார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார வரும்போது அவருக்கு பாதுகாப்புக்காக 6 வாகனங்கள் வருகின்றன. தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு வரும்போது 5 வாகனங்களை வெளியில் நிறுத்திவிட்டு ஒரு வாகனத்திலேயே வருகின்றார். மக்களை ஏமாற்றுவதற்காகவே இவ்வாறு செயற்படுகின்றார். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக அதிகாரத்துக்கு வந்த இந்த அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்து ஒரு மாதம் கடந்தும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைப்பதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாட்டை முன்னேற்ற எந்த வேலை திட்டமும் இவர்களிடம் இல்லை. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்க வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தற்போது கடவுச்சீட்டு இல்லாமையால் திரும்பிச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்களின் இயலாமையை மக்கள் தற்போது காண்கின்றார்கள். இதனால் அரசாங்கம் இவ்வாறு பயணிக்குமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பிரதமராக வேண்டி வரும் என்றார்.
நட்சத்திர ஹோட்டல்களுக்கு மக்களை அழைத்து உபசரிக்கும் வேட்பாளர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக நியமித்தால் உயர்நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு அவர்களின் MP பதவிகள் ரத்து செய்யப்படும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க, வாக்காளர்களை மகிழ்வித்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிகள் இல்லாதொழிக்கப்பட்ட சம்பவங்கள் வரலாறு நெடுகிலும் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு வாக்காளர்களை மகிழ்விப்பது தேர்தல் சட்டத்தை மீறுவதாகும். அத்துடன் பணம் இல்லாத மற்ற வேட்பாளர்களுக்கு இழைக்கப்படும் கடுமையான அநீதி எனவும் அவர் தெரிவித்தார். வாக்காளர்களை மகிழ்விப்பதற்காக தேர்தல் வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஹோட்டல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணையம் சமீபத்தில் பல முக்கிய ஹோட்டல்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை கண்டியில் உள்ள ஹோட்டல்கள் என கூறப்படுகிறது. வாக்காளர்களுக்கு விருந்து கொடுப்பது என்பது சம்பந்தப்பட்டவரின் கவுன்சிலர் பதவியை உயர் நீதிமன்றத்தால் ரத்து செய்யக்கூட வழிவகுக்கும் என கண்காணிப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். பரீட்சை வினாத்தாள்களை முன்கூட்டியே கசிவதை தடுக்கும் வகையில் வினாத்தாள் வங்கியை நிறுவுவதற்கான புதிய வேலை திட்டம் தயாரிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்குள் அதனை நிறுவ முடியும் என்றும் இதனால் வினாத்தாள்கள் முன்கூட்டியே கசிவதை தடுக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த புதிய வேலை திட்டத்தின் கீழ் பரீட்சை வினாத்தாள்களை தனி நபர்களின் கைகளுக்கு செல்லாமல் கணனி மூலம் தயாரிக்கும் பணியை மேற்கொள்வதன் மூலம் பரீட்சை தாள்களை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது பரீட்சைக்கு முன்னர் பரீட்சை வினாத்தாள்களை விட்டுச் செல்வது ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது. தனிநபர்கள் மீதான நம்பிக்கையின் காரணமாக இந்த தவறு நேர்ந்துள்ளதாகவும் அது பரீட்சை முறையின் பிரச்சினை அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை, சாதாரணதர பரீட்சை, உயர்தர பரீட்சை போன்றவற்றை நடாத்துவதில் பரீட்சை வினாத்தாள்களை முன்கூட்டியே வெளியிடுவது கடந்த காலங்களில் பிரச்சினையாக இருந்தது. அந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர தேவையான தொழில்நுட்பம் தற்போது உள்ளதாகவும் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வினாத்தாள் வங்கி உருவாக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சிறுநீரக நோய், கட்டுப்பாடற்ற நீரிழிவு மற்றும் கடுமையான நீரிழப்பு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் சிகிச்சைகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் சோடியம் பைகார்பனேட்டு ஊசிகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக சுகாதார அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தடுப்பூசிகள் தட்டுப்பாடு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள நோயாளிகளுக்கும் உடலுறுப்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிப்பதில் வைத்தியர்கள் கடும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சோடியம் பைகார்பனேட்டு தடுப்பூசியை உள்நாட்டில் தயாரிப்பதற்கு தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்திடம் அனுமதி கோரி ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் சமர்ப்பித்த விண்ணப்பத்திற்கு ஒப்புதல் அளிக்க 2 ஆண்டுகள் ஆனதே சோடியம் பைகார்பனேட்டு தடுப்பூசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. மருத்துவ வழங்கல் பிரிவு நிறுவனத்திற்கு இதுவரை ஓர்டர்களை வழங்கவில்லை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை உள்நாட்டிலேயே தடுப்பூசிகளை தயாரித்து இறக்குமதி செய்யுமாறு தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மற்றுமொரு நிறுவனம் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ள போதிலும் இதுவரை அனுமதியும் கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல், தென், வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. குறிப்பிட்ட அளவு வெடிபொருட்களை தாங்கிய ஜெர்மன் கப்பல் எகிப்து துறைமுகத்தில் தங்கியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்திற்காக குறிப்பிடத்தக்க அளவு வெடிபொருட்களை ஏற்றிச் செல்லும் ஜெர்மன் கொடியுள்ள கப்பல் சமீபத்தில் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் தங்கியுள்ளது. MV Catherine கப்பல் எகிப்துக்கு வருவதற்கு முன் பல நாடுகளால் நிராகரிக்கப்பட்டதால் சர்ச்சைக்குள்ளானது. ஓப்பன் சோர்ஸ் கடல்சார் தரவு மற்றும் மனித உரிமை குழுக்களின் கூற்றுப்படி MV Catherine கப்பல் இஸ்ரேலிய இராணுவ தொழில்கள் நிறுவனத்திற்கு நோக்கமாக கொண்ட சக்தி வாய்ந்த வெடிபொருட்களான 1,50,000 கிலோகிராம் RTX வெடிபொருட்களை ஏற்றிச் செல்கிறது என தெரிவிக்கப்பட்டது. இந்த வெளிப்படுத்தல் மனித உரிமை ஆர்வலர்களிடையே கவலையை தூண்டியுள்ளதோடு மற்றும் இத்தகைய உணர்திறன் மிக்க பொருட்களை மாற்றுவதில் எகிப்தின் பங்கை பற்றி கேள்விகளை எழுப்பியுள்ளது. கப்பல் தொடர்பில் சர்ச்சை இருந்த போதிலும் எகிப்திய இராணுவம் இஸ்ரேலுக்கு இராணுவ உதவியை மறுக்கும் தெளிவற்ற அறிக்கையை வெளியிட்டுள்ளது. மேலும் அதில் MV Catherine Alexandria துறைமுகத்தில் தங்கியிருப்பது அல்லது அதன் சரக்குகள் அங்கு இறக்கப்பட்டதா என்பது குறித்து குறிப்பிட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. இந்நிலையில் கப்பல் நவம்பர் 5ஆம் தேதி அலெக்சாண்ட்ரியாவிலிருந்து புறப்பட உள்ளது.
பெரும் வெள்ளத்தால் சிக்கியுள்ள ஸ்பெயினில் வெலன்சியா மாகாணத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 2000 பேர் மாயமாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குடும்பத்தினர் பலர் தங்கள் அன்புக்குரியவர்களை கண்டுபிடிக்க தீவிர முயற்சிகளை முன்னெடுத்துள்ளனர். மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகள் அனைத்தும் ஸ்தம்பிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதுவரை வெளியான தகவல்களின்படி 205 பேர் இறந்துள்ளனர் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் மொத்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக உயரும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இன்னும் தேடப்படாத இரண்டாம் நிலை வீதிகளில் சிக்கியுள்ள கார்களில் பல சடலங்கள் காணப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அண்டலூசியா மற்றும் பலேரிக் தீவுகள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் மழை வெள்ளத்தால் வெலன்சியா மற்றும் கட்லோனியா பகுதிகளில் வார இறுதி வரை மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாயமானவர்கள் தொடர்பில் பதிவு செய்யும் பொருட்டு தொலைபேசி இலக்கம் ஒன்று வெளியிடப்பட்ட நிலையில் இதுவரை 2000 பேர் மாயமாகியுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் மாயமானதாக பதிவு செய்யப்பட்டவர்களில் 600 பேர் திரும்பியுள்ளனர். இதனிடையே சடலங்களை அடையாளம் காணும் துயரமான நடவடிக்கையை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். இதுவரை 17 பேர் மட்டும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.